இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க bun Butter Jam படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Bigg Boss Raju, Bhavya Trikha leading role நடிச்சிருக்காங்க. ராகவ் மிர்தாத் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை நம்ம ஹீரோவான ராஜு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு. அவர் கூட படிக்கிற ஹீரோயின் பவ்யா தரிகாவை அவர் காதலிக்கிறாரு. அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் ஹீரோவோட அம்மாவாக இருக்க சரண்யா பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆதியாவை ராஜுவுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் ஆதியாவோ விஜய் பப்புவை தான் லவ் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் ராஜுவோட உயிர் நண்பனாக இருக்கிற மைக்கேல் பார்த்தீங்கன்னா, அவரோட காதல் ஏற்பட்ட பிரச்சனைனால ராஜுட்ட இருந்து விலகி செல்றாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில ராஜுவோட காதல் ஜெயிச்சுதான் ஜெயிக்கலையாங்கிறதா இந்த படத்தோட மீதி கதையா இருக்கும். இந்த காலத்து இளைஞர்கள் காதல், நட்பு எந்த மாதிரி கோணத்துல எடுத்துக்கிறாங்கிறத சூப்பரா சொல்லியிருக்கிறதா bun Butter Jam படம். இந்த படத்துல நடிச்சிருக்கிற ராஜு, ஆத்யா, பவ்யா தரிகா, சரண்யா, தேவதர்ஷினி, சார்லின்னு எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை கச்சிதமா பண்ணியிருக்காங்க. ராஜு தன்னோட முதல் படத்திலேயே ரொம்பவே சூப்பரா நடிச்சிருக்காரு. காமெடி காட்சிகளையும் பின்னிருக்காரு. முக்கியமா விஜய் பப்பு வர சீன்கள்லாம் காமெடி ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க சூப்பரான ஒரு காமெடி லவ் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த படத்தோட ரிவ்யூ போடலாங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.